அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 1:24க்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் 28ஆம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் 22ஆம் தேதி ஆங்கில தேதி வந்து 8/10/2025 புதன்கிழமை 6:55 கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் 6ஆம் தேதி 21/12/2025 ஞாயிற்றுக்கிழமை 6:20 காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் 3 பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. 3 ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு 5 மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்கவுங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்க ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது 2 விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா, அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யாரையும் சரியாக எடைபோடக்கூடிய துளாராசி நேயர்களே, அற்புதமான வணக்கம் உங்களுக்கு. குரு பயிற்சியில் 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு குரு பெரிய வெற்றிகளை தரப்போறார். ஏன்னா பானை பிடித்தவள் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு 9ஆம் இடத்துல வரும்போது மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமண வாழ்க்கை சுபிச்சமடையும், குழந்தைகளால் நன்மை, வெளிநாட்டு பயணங்கள் மூலம் சிறப்பு, வெளிநாட்டுக்கு போனவங்க உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சிறப்பு, திருமண பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு திருமணம் சரியாகிறது, குழந்தை பாக்கிய விஷயத்துல குறை இருந்தவங்க குழந்தை பாக்கியம் சரியாகிறது, எல்லா விஷயமும் இருக்கு. ஓடி போனவனுக்கு 9இல் குருன்னு சொல்லுவாங்க. 9ஆம் இடத்துல கஷ்டங்கள்ல இருந்து ஓடி போனவங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை விட்டு ஓடுறவங்க, அப்ப நல்ல நல்ல நன்மைக்கு வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் 9ல குரு வருவார் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், அசால்ட்டா இருந்துடக்கூடாது. ஏன்னா வெறும் 5 மாசத்துக்கு மட்டும்தான் குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. அதுக்கு அடுத்து 2 மாசம் 3 மாசம் உங்களுக்கு என்ன பண்றாரு, கடகராசிக்கு வந்து 10ல வந்துடுறாரு, பதவிகளை பிரச்சனை பண்ணுவாரு. அப்ப முன்னெச்சரிக்கை கடின உழைப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 10ல குரு வரும்போது முன்னெச்சரிக்கை பண்ணதுனால நீங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லா காரியங்களிலும் சிறப்படைகிறீங்க. எப்படி இருக்கு உங்களுடைய சிந்தனைன்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை நம்ம இது ஏன் செஞ்சோம் அப்படின்ற தப்புக்களை சரி பண்ணக்கூடிய அமைப்பு இந்த துளாராசிக்கு இருக்கு. அப்ப நீங்க இந்த முயற்சியை நீங்க இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அந்த இடத்துல நீங்க எல்லாரோட வேலையும் நீங்க எடுத்து செஞ்சு நல்ல பேர் வாங்கணும். அப்பத்தான் அடுத்த வர்றதை உங்களுக்கு சரி பண்ண முடியும். வாக்குஸ்தானம் எப்படி இருக்கு, குடும்பஸ்தானம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. வாக்கு குடும்பங்கள் எல்லாம் ரொம்ப பிளஸ் பாயிண்ட் தான் இருக்கு. சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். ஏன்னா வீட்டுல எப்போதுமே சண்டை இல்லாம இருக்க முடியாது இல்லையா? குடும்ப விஷயம்ன்றப்ப குடும்ப விஷயத்துல சண்டைகள் இருக்கும். குடும்பத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்காக நீ பிரச்சனை இல்லை, குடும்பத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வர்றதுனால நீங்க அதை செய்யலாம், தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையத்தை கொடுக்கும். அதுக்கு அந்த பணத்தை நீங்க கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தம்பி தங்கச்சிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு, பயணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதே மாதிரி இந்த வெளிநாடு போகணும் பல வருடங்களாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு சுற்றுலா கூட போக முடியல அப்படின்னு நினைச்சவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்லாம் இருக்கு. நீங்க வெளிநாடு போயிட்டு ஒரு இன்ப சுற்றுலாவை அனுபவிக்க போறீங்க. அதுக்கு அடுத்து கோயில் குளம் அதிகப்படியாக யார் போக போறா அப்படின்னா அந்த துளாராசிக்காரவங்க தான் கோயிலுக்கு நிறைய போய் ஒரு நல்ல பெரிய மன நிம்மதியும் நிறைவையும் பெற போறீங்க. இளைய சகோதரர்களுக்கு உங்களால் கல்யாணம் நடக்க போகுது, இளைய சகோதரிகளுக்கு உங்களால் கல்யாணம் நடக்க போகுது. நகை நட்டு ஆபரணம் ஏகப்பட்டது வாங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கு. சரி, அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு. கொஞ்சம் வண்டி வாகனம் வாங்குறது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. வண்டி மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமா செய்யணும். படிச்சுக்கிட்டு இருக்கவங்க படிப்பு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பெரிய படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா வேணும். அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப கடன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு கட்டுறதுக்கான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அந்த கடனை நீங்க கட்ட முடியும், அதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஏன்னா 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு மீண்டும் உங்களுக்கு சிறப்படைகிறீங்க. அப்ப வீடுக்கு நீங்க கடை வாங்குறதுனால தப்பு வராது, ஒன்றும் தொந்தரவு இல்லை. அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீங்க கவனமா பாத்துக்கங்க. சார், 10 வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி, இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% துளாராசிக்கு அதிகப்படியான பேருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், ரொம்ப சிறப்படையும். அதனால குழந்தைகள் விஷயத்துல இன்றே நன்றே முயற்சி செய்யுங்கள். மருத்துவம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த இது இயற்கை மருத்துவமா போயிட்டு இருக்கீங்க, இல்ல டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கீங்க, எந்த வகையிலையாவது முயற்சி பண்ணுங்க. இந்த வருடத்தை விட்டுறவே வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க துளாராசியை குரு வந்து 5ஆம் பார்வையா பாக்குறாரு. உங்களுக்கு 5ஆம் இடமான கும்பராசியை வந்து 9ஆம் பார்வையா பாக்குறாரு. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு மிதுனத்துல இருக்காரு. அப்ப இந்த 3 பாவகத்திலையும் குரு தொடர்பு வரும்போதுதான் அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்க வேணா செக் பண்ணுங்க, இந்த வருஷம் குழந்தை பிறக்கிறவங்க, துளாராசிக்கு யாராருக்கெல்லாம் குழந்தை பிறக்குதோ அவங்க வாழ்நாள் முழுவதும் உங்களை வச்சு நல்லா காப்பாத்துவாங்க. அந்த அளவுக்கு யோகமான குழந்தைகள் பிறக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் உங்களுக்கு. அதனால தயவு செய்து முதல் குழந்தை போதும், ஒரு குழந்தை போதும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க கூட இந்த வருடம் வாய்ப்பு கிடைச்சா ரெண்டாவது குழந்தையை முயற்சி பண்ணலாம். ஒரு நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி. அதிகப்படியாக இந்த வருடம் பெண் குழந்தைகளுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் ஆண் குழந்தைகள் பிறக்கும். அப்ப பெண் குழந்தை பிறந்தாலும் மகாலட்சுமி பிறந்த மாதிரி இருக்கும். அவ உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து அனைத்து சவரணையும் செய்யக்கூடிய சேவைகளும் செய்யக்கூடிய பெண்ணாகவோ ஆணாகவோ குழந்தைகள் பிறக்கும். அதனால இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, ரொம்ப சிறப்பா இருக்குது. அடுத்தது வேலை வாய்ப்புல எப்படி இருக்கு அப்படின்னா, இத்தனை நாள் இருந்த வேலை வாய்ப்பு பிரச்சனைகள் சரியாகி நீங்களே வேலைக்கு போறேன் அல்லது நான் வந்து இனிமேட்டுக்கு வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி தொழில் பண்ணவங்கெல்லாம் இதுல வந்து வேலைக்கு போகலாம். இன்னொன்னு பாருங்க, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் இருக்கு. இதுல இருந்து சித்திரை நட்சத்திரம் எப்போதுமே தொழில் பண்ணக்கூடாது. தொழில் பண்ணி வெற்றியை பெற முடியாத நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் தான். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. அதாவது புதிய விஷயத்தை உற்பத்தி செய்யக்கூடாது. ஏதாவது இருக்கிறத அழிச்சிட்டு பண்ற மாதிரி தொழில் பண்ணலாம். இப்ப பூக்கள் வருது, பூக்களை அழிச்சிட்டு பண்றோம். அதே மாதிரி உணவு அன்னன்னைக்கு செய்யற உணவு கெட்டு போயிடும். இப்படி இது பண்ணலாம். வீடு கட்டுற தொழிலை செய்யக்கூடாது, வீடு இடிக்கிற தொழிலை பண்ணலாம், இடிச்சிட்டு கட்டுற தொழிலை பண்ணலாம். இப்படி அழிச்சு உன்னை உருவாக்குறது நீங்க சிறப்பு. அப்படி பண்ணணும். நீங்க ஒரு விஷயத்தை அழிச்சிடணும். இப்ப நீங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களே என்ன பண்றீங்கன்னா, அந்த ஒரு பயிர் போட்டிருக்கோம்னா அந்த பயிர்களுக்கு மாற்று கருத்து பண்ணணும்ன்ற போது நல்லா அதை பூரா கிளீன் பண்ணி அப்புறமா புதிய பயிர் போடணும். எல்லாமே இதை செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கோம் அப்படின்னாக்க, ஒரு பொருள், அதாவது இப்போ வீடு கட்ட போறோம். வீடு கட்டும் போது என்ன வேணா பயிர்களை விதைச்சிட்டு தான் அதை அழிச்சிட்டு நம்ம வீடு கட்டுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணும்போது பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதனால ஏற்கனவே நீங்க போட்டிருக்க பயிர்கள் நல்லா வரல அப்படின்னா உடனே அழிச்சிருங்க. அதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்க வேணாம். நல்லா வந்தா விட்டுருங்க. நல்லா வரலைன்ற பட்சத்துக்கு அதை அழிச்சிட்டு உடனே வேற பயிர்கள் மாத்தி பண்ணும்போது பெரிய வெற்றிகள். இது இன்னைக்கு இல்லை, எப்போதுமே உங்களுக்கு இது. அப்ப நீங்க செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு போர் போட்டிருக்கோம், இந்த போர்ல கொஞ்சமா தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு, அதை டக்குன்னு மூடிடுங்க. மூடிட்டு அடுத்ததை போடுங்க. இந்த வருஷம் அதிகப்படியா ஜலம் சார்ந்த நன்மைகளை பெறக்கூடிய ராசியும் துளாராசி இருக்கு. விவசாயத்துல பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ராசியும் துளாராசியில இருக்குது. வெளிநாடுகள் மூலம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ராசியும் துளாராசியில இருக்கு. ரைட்டு. திருமணம் எப்படி இருக்கு அப்படின்னா, திருமணம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்படையும்.
ஏன்னா நாங்க வந்து ஒரு சாதாரண பெண் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க கூட நல்ல இடத்துல இருந்து பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்பை விட்டுற வேணாம். சிறப்பான திருமணம் இந்த வருடம் உண்டு உங்களுக்கு. 9ஆம் இடத்துல திருமணம் வர்றது ரொம்ப பெரிய சிறப்பு. என்னன்னு கேட்டீங்கன்னா தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி 9ஆம் இடத்துல குரு வரும்போது திருமணம் ஆகும். அதனால இதுவரை பண்ண பாவங்கள் பூராமே நிவர்த்தியாகி தெய்வ கடாட்சத்தால உங்களுக்கு திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரி, ஆயுள் சம்பந்தமாக எப்படி இருக்கு, தடைகள் எப்படி இருக்குது, அல்லது திடீர் அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட்டு வர்றீங்க. கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை, இதுல நிறைய அவமானங்கள், இந்த மாதிரி எல்லாம் என்ன இருந்துச்சோ அத்தனை பிரச்சனையும் சால்வ் ஆகி மிகப்பெரிய ஒரு நன்மைகளுக்கு அடைய போறீங்க. திடீர் அதிர்ஷ்டத்தோட நீங்க இருக்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்பா சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த குறைகள் எல்லாம் சரியாகுது. தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த பிணக்கு சரியாகி நல்ல தந்தை மகன் உறவு நல்லா மேம்படுதும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் இனிமேலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தந்தையால் மிகப்பெரிய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையோட சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அப்பா எனக்கு பங்கு பிரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு, எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்றவங்களுக்கும் அது கிடைக்க போகுது. தந்தையோட சொத்துல கேஸ் நடக்குது, அது நிவர்த்தி ஆகுமானா உறுதியாக அந்த டைம் ஜெயிக்கும். ஏன்னாங்க சொத்து சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயத்துல இருந்த கேஸ் எல்லாம் கிளியர் ஆகி அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆக போறீங்க. அதனால வாய்ப்பை விடாதீங்க, இது உடனே முயற்சி பண்ணுங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல நல்ல திருப்திகரமா இருக்கு. தொழில்ல எந்த குறையும் இல்லை. நீங்க நல்லா பண்ணிக்கிட்டே வாங்க. விசாக நட்சத்திரத்துக்காக நகை சார்ந்தது, ஆசிரியர் தொழில்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு, ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதனால தொழில் முயற்சியை கைவிட்டுற வேணாம். யாரு தொழில் முயற்சின்னா சுவாதிக்கு ஒரு சொல்லியிருக்கோம், சித்திரைக்கு சொல்லியிருக்கோம், விசாகத்துக்கும் சொல்லியிருக்கோம். இதுல யார் யார் என்னென்ன தொழில் பண்ணனா ஜெயிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். அந்த தொழில்ல பெரிய வெற்றிகள் உண்டு. லாபம் சார்ந்த விஷயம், இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகளால் பெரிய நன்மைகள் உண்டு. நீங்க எடுத்ததெல்லாம் பொன்னாகும். நீங்க இந்த வருஷம் உங்க சகோதர சகோதரிக்கு பூரா கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுல மூத்த சகோதரன் பாருங்க, ஏதாவது ஒரு விசேஷம் அவங்க வீட்டுல பண்ணுவார். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. அதே மாதிரி இளைய சகோதரன் வீட்லயும் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்கும். ஏதாவது ஒரு கல்யாணம் காட்சி, வளகாப்பு, வீடு கட்டுறது, ஏதாவது ஒரு சுபிச்சம், நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது இத்தனையுமே உங்க சகோதர சகோதரிகளால் நன்மை இருக்கு. அப்பாவுக்கும் நன்மை இருக்கு. அம்மாவுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு, மற்றபடிக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு குழந்தைகள் மூலம் உங்களால் நன்மைகள் இருக்கு, குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் இருக்கு. அப்பா எல்லா வட்டாரமும் பாருங்க ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்க எப்போதுமே அனுபவிக்கணும்னா இதை பூரா தக்க வச்சுக்கிறதும், பொறுமையோட அதை பூரா அதை வாங்கி நம்ம பத்திரப்படுத்துறதும். அப்ப புண்ணியங்கள் செஞ்சா நமக்கு பின்னாடி காலங்கள் நம்ம காப்பாத்துன்னு சொல்றோம்ல, அது மாதிரி இந்த வாழ்க்கையை நீங்க பயன்படுத்தணும், இந்த வருஷத்தை பயன்படுத்தணும். எப்படி இருக்கு பயணங்கள், வெளிநாட்டுல தங்குறது அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கு. ஒண்ணும் இல்லை, வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு பரவாயில்ல, ஆனாலும் கொஞ்சம் விரயங்கள், உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுல போய் தங்கும் போது கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். அதுக்கு பின்னாடி சரியாயிருவீங்க. உடல் ஆரோக்கியம், தூக்கம், இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுக்கு அடுத்து வேலை வாய்ப்புல இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புல ஒரு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது.
ஒரு சின்ன மாற்றங்கள் அல்லது ஒரு போஸ்டிங் மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சம்பள உயர்வு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்பட்டு அப்புறம் தான் சம்பள உயர்வு கிடைக்கும். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு, வேலையை கைவிட்டு போறதுக்கான ஒரு சூழ்நிலையும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்துக்குங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு, சிறு வியாபாரிகளுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. சிறு வியாபாரிகள் தான் இந்த வருஷம் துளாராசிக்காரவங்க தான் அதிகப்படியான முதலீடுகளை ஈர்க்க போறீங்க, பணத்தை ஈர்க்க போறீங்க, சேமிக்க போறீங்க, பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த பிஹெச்டி போல பெரிய படிப்பு இருக்கு பாருங்க, அந்த படிப்பு படிச்சவங்க பூரா வெற்றியாளர்களா வர்றீங்க. 5 வருஷம் ஆச்சு சார், இன்னும் எனக்கு கையெழுத்து வர மாட்டேங்குது, நான் டாக்டரேட் முடிக்க முடியல அப்படின்னா இந்த வருஷம் உடனே செய்யுங்க. குரு பயிற்சி ஆனோன்னா நீங்க ஆசிரியரை போய் பார்த்துருங்க. அவர் உங்க மேல எவ்வளவு கோபத்துல இருந்தாலும் அந்த கோபம்லாம் சரி பண்ணி உடனே கையெழுத்து போட்டு நீங்க டாக்டரேட் வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே மாதிரி நாங்க அந்த முக்கியமான பரீட்சை எழுதுறோம். இப்ப நம்ம இதெல்லாம் எழுதுறோம் இல்லைங்களா, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி பரீட்சைகள் எழுதுறாங்க இல்லையா, அந்த இதுல அதிகப்படியாக வின் பண்ணக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுல வாய்ப்பை விட்டுறாதீங்க. அடுத்து சினிமா சம்பந்தப்பட்டது, எடுத்த காரியமும் எடுத்த படமும் நடித்த படமும் பேசிய வார்த்தைகள் அதிக உச்சத்தை தொடும். அனைவருமே வெற்றி பெறுவீர்கள். உங்க படம் இந்த டைம் ஃபெயிலியர் ஆகாது. என்ன நீங்க முதலீடு பண்ணீங்களோ அதுல தோல்வி அடையாம பெரிய வெற்றி அடையக்கூடியவர்கள் துளாராசிக்காரங்க தான். அரசியல்லையும் மிகப்பெரிய வெற்றி இருக்கு. எதிர்பாராம பதவி கிடைக்க போகுது. நிறைய பேர் நான் வீட்டுல இருந்தேங்க, அம்மா கூப்பிட்டு பதவி கொடுத்தாங்க, ஐயா கூப்பிட்டு பதவி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பதவியில வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த வருஷம் நீங்க தான். அதனால கவலைப்பட வேணாம். அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கு உண்டு. மகளிருக்கு எப்படி இருக்குன்னா 12 ராசி இருக்குங்க. இதுல அதிகமாக நீங்க நகை வாங்குறது சிம்ம ராசிக்கு அடுத்து நீங்க தான். துலா ராசிக்காரங்க தான் இந்த வருஷம் ஒரு நகையை போட்டு அழகு பார்க்கறது. அதாவது நகை அழகா அல்லது உங்களுக்கு போட்டதுனால அது அழகா அப்படின்னு சொல்றது. அதாவது நகையை போட்டதுனால நீங்க அழகா, உங்களுக்கு போட்டதுனால அந்த நகை அழகா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அழகான விஷயங்கள்லாம் நடக்குது. ரொம்ப சிறப்பா இருக்கு. பொதுவா பல வருடங்களாக ரொம்ப சிரமத்துல இருக்கிறவங்க, எப்போதுமே குறை சொல்லப்படுற ராசிகள்ல துலா ராசி தான். 12 ராசிகள்ல ரொம்ப பாவப்பட்ட ராசி. அந்த பாவம் தீர்ந்து வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய உச்சத்தை அடைய போகிற ராசி துலா ராசி என்பதை சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கம்.